Chennai எண்ணூரில் கொசஸ்தலை ஆறு மஞ்சள் நிறமாக மாறியதால் சுற்றுவட்டார மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக கொசஸ்தலை ஆறு மஞ்சள் நிறமாக காட்சியளிக்கிறது. ஆறும் கடலும் ஒன்று சேரும் முகத்துவாரம் பகுதியில் மஞ்சள் நிறமாக காட்சியளிப்பதால் மீனவர்களும் அச்சத்தில் உள்ளனர். எண்ணூர் சுற்றுவட்டாரங்களில் இயங்கும் ரசாயன தொழிற்சாலைகள் கழிவுகளை திறந்துவிட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. எனவே இந்த ரசாயன தொழிற்சாலையை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுவட்டார மீனவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.